வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, திருதராஷ்டிரனுக்கு ஏன் கண் குருடானது, அவன் ஏன் 100 குழந்தைகளையும் இழந்தான் என்ற கேள்விக்கு கிருஷ்ணன் அளித்த பதில்.
This video is sponsored by Buymote e-shopping application. நம்ம இந்த அப்ளிகேஷனுக்கு போனால் சில்ட்ரன்ஸ்க்கு, மென்ஸ்க்கு, விமென்ஸ்க்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பிளே ஸ்டோரில் அவைலபிள், ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிள். அண்ட் then இதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
தருமருக்கு முடிசூட்டு விழா நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது திருதராஷ்டிரன் கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, நான் ஏன் குருடனாய் இருந்த போதிலும் விதுரர் சொல் கேட்டு தர்ம நியாயங்களுடன் அரசாட்சி செய்து வந்தேன். அப்படி இருக்க ஒருவர் கூட மீதமில்லாமல் என்னுடைய 100 மைந்தர்களும் இறந்ததற்கு காரணம் என்ன என்றார். அதற்கு நேரடியாக பதில் சொல்லாமல், உனக்கு நான் ஒரு கதை கூறுகிறேன், அதன் பின்பு ஒரு கேள்வியும் கேட்பேன், நீ அதற்கு பதில் சொன்னால் நான் உனக்கான பதிலை தருகிறேன் என்றார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். நீதி தவறாது ஆட்சி செய்த ஒரு அரசரிடம் மிகவும் வறியவன் ஒருவன் சமையல்காரனாக சேர்ந்தான். மிக சுவையாக சமைப்பது, அரசரை பிரத்யோகமாக கவனிப்பது என்று அவன் எடுத்துக்கொண்ட முயற்சியினால் வெகு சீக்கிரமே தலைமை சமையல் கலைஞனாக உயர்த்தப்பட்டான். அரசருக்கு வித்தியாசமான சுவையை அறிமுகப்படுத்தி பரிசு பெறும் நோக்கில் அவனுக்கு விபரீதமான யோசனை தோன்றியது. அதன்படி அரண்மனை குளத்தில் இருந்த அன்ன குஞ்சு ஒன்றினை பிடித்து ரகசியமாக சமைத்து அரசருக்கு பரிமாறினான். தான் சாப்பிடுவது இன்னதென்றே தெரியாமல் அந்த பதார்த்தத்தின் சுவையில் மயங்கிய மன்னன் அதை மிகவும் விரும்பி சாப்பிட்டதோடு அல்லாமல் அடிக்கடி அதனை சமைக்கவும் கட்டளையிட்டு சமையற்காரனுக்கு பெரும் பரிசும் அளித்தார். திருதராஷ்டிரா, இப்பொழுது சொல், அரசன் சமையல் கலைஞன் இருவரில் அதிகமான தவறிழைத்தவர் யார் என்று கேட்டார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணன். வசிஷ்டர் சமையல்காரன் தான் அறியாமல் புலால் கலந்த உணவை அவருக்கு வைத்து விட்டார். ஆயினும் வசிஷ்டர் அதை கண்டுபிடித்து அவனுக்கு சாபமிட்டார். அந்த விவேகமும் எச்சரிக்கையும் இந்த அரசனிடம் இல்லையே. சமையல்காரன் தான் பணம் பரிசுகளுக்கு ஆசைப்பட்டிருப்பான். ஆனால் அவன் செய்த தவறு சிறியதுதான். ஆனால் பல நாட்கள் அசைவம் உண்டும் அதனை கண்டுபிடிக்காத அரசன்தான் அதிகமான தவறிழைத்தவன் ஆகிறான் என்றார் திருதராஷ்டிரன். புன்னகைத்தார் ஸ்ரீகிருஷ்ணர். திருதராஷ்டிரா, நீயும் ஒரு அரசனாக இருந்தும் நியாயம் தவறாது மன்னவன் செய்ததே தவறு என்று கூறினாய்.
அத்தகைய நீதி பரிபாலனம்தான் பீஷ்மர், துரோணர் போன்ற சான்றோர் சபையில் உன்னை அமர்த்தியது. நல்ல மனைவி, 100 குழந்தைகள் என்று நல் வாழ்க்கையையும் தந்தது. ஆனால் நான் சொன்ன கதை உன்னை பற்றியதுதான். சென்ற பிறவியில் நீயே உன் தவறால் 100 அன்ன குஞ்சுகளை உணவாக சாப்பிட்டு இருக்கிறாய். அந்த அன்னங்கள் அதன் தாயார் எத்தகைய துயரமும் வேதனையும் அடைந்திருக்கும் என்பதை உன்னுடைய 100 பிள்ளைகளை இழந்த நீ அறிந்து கொள்கிறாய். ஆனால் தினம் தினம் பார்த்தும் உனக்கு சைவ அசைவ உணவுகளுக்கு இடையே வேறுபாடு தெரியவில்லை. அப்புறம் எதற்கு உனக்கு கண்? அதனால் தான் நீ குருடனானாய். தெய்வத்தின் சன்னதியிலே ஒருபோதும் நீதி தவறாது. அவரவர் வினைக்கு ஏற்ப அவரவர் வாழ்வு அமை. தன் வினையே தன்னை சுட்டதென்று உணர்ந்தார் திருதராஷ்டிரன். வாயடைத்தும் நின்றார். என்ன நேயர்களே, இப்பொழுது புரிகிறதா திருதராஷ்டிரன் ஏன் குருடராக பிறந்தார் என்றும் அவருக்கு 100 குழந்தைகள் இருந்தும் அனைவரையும் இழந்தார் என்றும்? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.